தீயவை தீண்டினும் நன்றல்ல, தீயவை தீயவை செய்யாமை நன்று. குறள் அர்த்தம்: தீய செயல்களில் ஈடுபடுவது கெடுதல் தரும், அவற்றை செய்யாமை மிக சிறந்தது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்று நாம் தாயம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தொன்றாம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே புனித அகஸ்தினாரின் விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. புனித அகஸ்தினார் தன்னுடைய வாழ்விலிருந்து நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடம், பாவம் என்பது சுதந்திரத்தை அழித்து ஆத்மாவை அடிமைப்படுத்தும் சக்தியாகும். பாவத்தை வெல்லும் ஒருவனே உண்மையான சுதந்திரவாதி ஆவான். ஒரு முறை புனித அகஸ்தினார் அவர் தன்னுடைய தாயினுடைய இடைவிடா ஜெபத்தின் வழியாக மனமாறிய பிறகு காத்தேஜ் நகரை நோக்கி பயணம் செய்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே அவரோடு இருந்த ஒரு சில கஸ்டமர்ஸ், இப்பொழுது நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம் வாங்க என்று அழைக்கின்ற பொழுது அவர், நான் பழைய அகஸ்தினார் இறந்து விட்டார், இப்பொழுது இருக்கக்கூடிய அகஸ்தினார் கிறிஸ்துவில் உயிர் பெற்ற புதிய அகஸ்தினார் என்று சொல்லி அவர் பாவத்தை விட்டு ஓடுவதை பாம்பை கண்டு ஓடுவதைப் போல அவர் ஓடினார். இதைத்தான் சீராக் இருபத்தி ஒன்று ரெண்டிலே பாவத்திலிருந்து தப்பி செல், அது பாம்பை போல, அதை அணுகினால் அது உன்னை கடிக்கும், அதன் பற்கள் சிங்கத்தின் பற்களைப் போல் உன் ஆத்மாவை அழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக புனித அகஸ்தினார் பாவத்தை கண்டு பாம்பை கண்டு ஓடுவதைப் போல ஓடினார். ஆம், இன்றைய நாளிலே நமக்கும் தரக்கூடிய ஒரு மைய சிந்தனை புனித அம்ப்ரோசியார் சொல்லுவார், ஒரு சில சின்ன சின்ன பாவங்கள் கூட நமக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியை கொடுக்குமாம் தொடக்கத்திலே. ஆனால் மீண்டும் அதை திரும்ப திரும்ப செய்ய செய்ய அதற்கு நாம் அடிமையாகி இறுதியிலே அது நம் ஆன்மாவை நம் வாழ்வையும் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் பாம்பை கொண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓட வேண்டும். அவ்வாறு ஓடுகின்ற பொழுதுதான் நாம் மனதிலே அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அதையும் தான் அதைத்தான் திருக்குறளும் இந்த நாளிலே நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. எனவே பாவ வழியை விட்டுவிட்டு நல்ல வழியை தேர்ந்தெடுக்க இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க கார்மெல் அன்னை TV சேனலை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.